வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். ஓர் அருட்பிரகாசம் உண்டு என்ற தலைப்பிலே என்னுள் எழுந்த குருவின் நினைவான இக்கவியை பதிவு செய்கிறேன். உன்னை அறிய ஓர் உபாயம் உண்டு, தன்னை அறிய ஓர் தியானம் உண்டு, முன்னை வினையறிய ஓர் முற்றறிவு உண்டு, பின்னை வினையறிய ஓர் பிரம்மரந்திரம் உண்டு, நின்னை திருத்திட ஓர் அருட்குரு உண்டு, மண்ணை தெளிந்திட ஓர் மார்க்கம் உண்டு, விண்ணை விளங்கிட ஓர் அமைதியும் உண்டு, திண்மை தியானிக்க ஓர் திரிகால ஞானம் உண்டே. வாழ்க வளமுடன். நம்மை தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள ஓர் உபாயம் உண்டுதான். அவ்வாறு தன்னை புரியவும் தெரியவும் ஆழ்மன தியானமாக அந்த தியானத்தின் மூலம் நம்மை உணர்வதாக இருக்கிறது என்பதை கூறி, முன்னை வினை அறிய ஓர் முற்றறிவு உண்டு. முன்வினை எது என்பதை அறிந்து முற்றறிவாக இருக்கக்கூடிய இறைவனில் நாம் தியானத்தில் பயணித்தால் முன்வினை போம் என்பதை துரியாதீதம் என்பதாக நாம் செய்யும் இந்த தியானத்தில் பதிவு முறிவு அல்லது முற்றிலுமாக திரிந்து அழித்தல் என்பதாக அது வரும் என்பதை நமது குரு வேதாத்ரி அவர்கள் கூறியிருப்பதை நாம் சிந்தையில் கொள்ளலாம். பின்னை வினையறிய, இப்பிறவியில் நாம் ஏற்ற அந்த தீவினைகளை அகற்றிக்கொள்ள பிரம்மரஞ்சிரம் என்று சொல்லக்கூடிய துரியத்தில் ஆழ்ந்து நிற்க அவை நாம் நீக்கிக் கொள்வதாக இருக்கிறது. நின்னை திருத்திட இனி நம்முள் தீய வினைகள் வராமல் நம்மை காத்து ரட்சிக்க நமது அருட்குரு வேதாத்திரி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி பாடம் அனைத்தையும் நாம் கடைபிடித்தால் நின்னை திருத்திட ஓர் அருட்குரு உண்டு. மண்ணை தெளிந்திட, இந்த மண்ணில் நாம் எதற்காக வந்திருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெளிந்திட ஒரு மார்க்கம் உண்டு. அந்த மார்க்கம் மனவளக்கலைதான் என்பதாக நாம் புரிந்து தெளிந்து தெரிந்தேத்தால் விண்ணை விளங்கிட ஓர் அமைதியும் உண்டு. அறிவு எல்லை கட்டி கொண்டு புலன் வழியாக உடல் தழுவி இயங்கிக் கொண்டிருப்பதை தாண்டி விண்ணை உணர்வதாக நாம் அகத்தவத்தில் பயணித்தால் ஓர் அமைதி நம்முள் ஏற்படும் என்பதை கூறி, திண்மை தியானிக்க ஆழ்மன தியானமாக பதிவுகள் நீங்கிய நிலையில் ஒரு மனிதன் தூய்மை பெற்றால் ஓர் திரிகால ஞானம் உண்டு. முக்காலத்தையும் கடந்த கால அனுபவம், தற்கால சூழல், எதிர்கால விளைவு என்று அமர்ந்த இடத்திலேயே புரிந்து தெளிந்து இயங்கக்கூடிய அளவிற்கு இந்த தியான பயிற்சி நம்மை மாற்றும். திண்மை தியானிக்க ஆழ்மன தியானமாக நாம் தூய்மை அடைந்த போது இந்த திரிகால ஞானமாக நம்மை மாற்றுவதாக இறையாற்றல் செய்யக்கூடியதே இந்த அருட்பிரகாசம். அந்த தெய்வீக ஒளி நமக்குள் உண்டு, உண்டு, உண்டு. நாம் முயற்சிக்க வேண்டும், பயிற்சிக்க வேண்டும். பயிற்சிகள் அத்தனையும் பழக்கமாக்கி கொள்ள வேண்டும். யார் கேட்டாலும் பயிற்சிகள் செய்வது எனக்கு வழக்கம்தான், குருவை பற்றி கொள்வோம், குரு காட்டும் பாதையில் செல்வோம். நாமும் நம் அன்பு குடும்பமும் என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் வாழ்வில் என்று சொல்லி இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இக்கவியை என்னுள் உருவாக்கிய குருவுக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.